நம்ம சுடலை மாடா இந்த மருது பூரா சுடல் ஐயா.
ஏ சுடலை மாட, ஏ சுடலை ஐயா.
மாயாண்டி சுடல அப்படி அட்டம் சுளிக்காம அசகாத்து வீசாம
ஆமா,
சிட்டு பறக்காம சிறு குருவி ஆண்டாது,
அட்டம் சுழிக்காது, அசல் காத்து வீசாது,
காகம் பறக்காது கருங்குருவி ஆண்டாது.
நான் தாது லாந்தாது.
எப்பேற்பட்ட இந்த மாயாண்டி சுடலமாட சுவாமி அந்த கைலாசத்திலே அப்படியே பாருங்க, ஆண்டவரிடத்தில் வரத்தை வாங்கின வரத்தை கொண்டு மா பகவதியாருடைய வாசலில மாயாண்டி சுடல காவலை கட்டுமா நிற்கிறான்.
ஆமோ ஆமையா கொண்டு ஆமையா அப்படியே இருக்கிறாரு.
அப்படியாக நிற்கக்கூடிய வேளையில என்ன ஆச்சு தெரியுமா பாருங்க.
ஆமா, என்னய்யா
ஆஹ் பூசாரி வந்தாச்சு.
ஐயா கரெக்டா வந்துட்டாரு.
ஆமா, அவருக்கு காலேஜ் போயிட்டு இந்த மாதிரி வர்றாரு ஐயா.
ஆமா பாத்தீங்களா?
அப்படியா இருக்கும்போது ஆஹ் அவர் எம்காம் படிக்காரு, எம்காம்.
ஆமா, பரவாயில்ல, எம்காம் படிக்கார
ஆமா, இப்பதான் காலேஜ்ல போய் கையெழுத்து போட்டு அண்ணாச்சி வர்றாரு ஐயா.
பாத்தீங்களா?
அப்படி இருக்கும்போது ஐயா இந்த ஐயா சுடலமாடசாமி அங்க காவலும் கட்டுமா இருக்கும் போதுதான் கதை நடந்துருக்கு தெரியுமா?
சரி, என்ன இருக்கும்போது என்ன ஐயா நடக்கிறது?
ஐயா மலையாள தேசத்தில மாந்திரவாதி வாழ்ந்து வாரா.
மலையாள தேசத்திலே மாந்திரவாதி ஆண்டவர்,
மலையாள தேசத்திலே மாந்திரவாதி ஆண்டு வாரா.
மலையாள தேசத்திலே மாந்திரவாதி ஆண்டவர்.
யாரு அவன்?
யார் யாரு?
எப்பேற்பட்ட மாந்திரவாதி தெரியுமா?
ஆ, எப்படி எப்படி?
அவனுக்கு மையம் உண்டு சிமிழும் உண்டு, மையம் உண்டு சிமிழும் உண்டு, சிமிழும் உண்டு, மயக்கும் வீட்ட பாடம் உண்டு, மயக்கும் வீட்ட பாடம் உண்டு,
ஐயோ
மயக்கும் வீட்ட பாடம் உண்டு. மந்திரத்தில பெரிய வந்தான், மந்திரத்தில பெரிய வந்தான், பெரிய வந்தான், பெரிய வந்தான். மாகாளி பெருமுளைய, மாகாளி பெருமுளைய, பெருமுளைய பெருமுளைய. மை உண்டு சிமிழ உண்டு மயக்கு வித்தை பாட உண்டு.
ஆ பாடம் உண்டு.
மாகாளி பெரும்புலையன் முன்னூறு புலையனுக்கு மூப்பங்காளி பெரும்புலையன், நானூறு புலையனுக்கு நாட்டாம பெரும்புலையன்.
ஆமா. ஆ பெரும்புல அல்லவா?
ஐயா எதுல பெரியவன்?
என்னய்யா இதுல?
மாந்திரத்துல பெரியவன், மாந்திரத்துல பெரிய கெட்டிக்காரன்.
ஓ பெரியவன். ஆமா.
அப்பேற்பட்ட மாகாளி பெரும்புலையன் அவன் மனைவி பெரும்புலச்சியோடு வாழ்ந்து வர.
என்னய்யா? ஆமா ஆமையா.
அந்த மாகாளி பெரும்புலையனுக்கு அழகான ஒரே ஒரு மகா,
ஒரே மகன்.
ஒரே ஒரு மகானா யாரு?
அவ பேர் தான் மாவிசக்கி.
ஏ அப்பா மாவு எசைக்கு.
ஆஹ்
அழகுன்னா அழகு, கொள்ளே அழகு, கொள்ளே அழகு.
அழகு அப்பேற்பட்ட அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அந்த மாந்திரவாதி மகளாகப்பட்ட மாவிசைக்கு பெண்ணாகப்பட்டவளை எப்படி வளர்த்து வரான் பாருங்க.
எப்படி ஐயா வளர்த்து வருகிறான்?
இந்த மாந்திரவாதி பெரும்புளைய அப்படியே பாருங்க, பிள்ளைய நிமிஷத்துல ஒரு நிமிஷம் கீழே விட மாட்டான்.
ஆமா, ஏப்பா தலையிலே விட மாட்டான்.
அழகான குழந்தை, பெண் குழந்தை.
அழகா லட்சணமா உள்ள பெண் குழந்தை.
ஆமா, அந்த மாவிசைக்கு எப்படி வரான் பாருங்க.
சரி, எப்படி எப்படி
இந்த மாந்திரவாதி எப்படி வளர்த்து வரான் தெரியுமா?
எப்படி வளர்த்து வருகிறான்?
ஐயத்தரையினில விட்டமானா தண்டை காலு நோகும் என்று,
அறையிலே விட்டோமானா தண்டை காலே நோகும் என்று,
பூமியில விட்டமானா பொற்பாதங்க நோகும் என்று,
பூமியிலே விட்டோமானா பொற்பாதங்கள் நோகும் என்று,
தோளதில தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
தோளதில தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
துடையதில நடபரத்தி
நடபாரதி
துடையதிலே நடபரத்தி
நடபாரதி
தோளதில தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
தொலையதிலே நடபரத்தே
நடபாரதி
தொலையதிலே நடபரத்தே
நடபாரதி
நாளும் ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா,
நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா,
நாளும் ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா,
நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா,
பெற்றெடுத்த பிள்ளையத்தான் பெருமையோடு வளர்த்துவாரா.
ஒரு பிள்ளையத்தான் பெருமையோடு வளர்த்துவார.
பெற்றெடுத்த குழந்தையதான் பெருமையோடு வளர்த்துவார்.
ஏ மாந்திரவாதி பெரும்புலையா, அந்த பெரும்புலையா, ஏ மகிமையோடு
ஏ பெரும்போலையா பெரும்போலையா ஏ மாந்தவாதி
பெரும்போலைய
ஏ மகிமையோடு
பெரும்புலையா,
வளர்த்து வாரா.
மகாளி பெரும்புலைய.
பெரிய மகாளி பெருமலைய மை போட்டு மசைக்கிருவான்.
ஏ அப்பா மையெடுத்து தடவிட்டான்னு வச்சுடுங்க.
ஆமா, காலியாயிரும்.
ஆமா சரி,
அதாவது மாந்திரவாதி பெரும்புலைய மையுண்டு சிமிழம் உண்டு, மயக்கு மெத்தை பாடம் உண்டு,
என்ன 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 அவருடைய எல்லா வித்தைகளும் எல்லாம் உண்டு உண்டு உண்டு.
வானத்தை வில்வளைப்பான், மலையில அள்ளி கயிறு திரிப்பான்.
ஆமா, அப்படியே ஆணை பெண்ணாக்கிருவான், பெண்ணை ஆணாக்கிருவான்.
அப்பேற்பட்ட மாகாளி பெரும்புலையன் இவன் சரியான ஆளு.
ஆமா, சில நேரம் தண்ணியை வெண்ணியா மாத்துவான், வெண்ணியை தண்ணியா மாத்திருவான்.
அப்படியா?
அது மந்திர சக்தியால. சரி, என்ன?
ஆனா பாருங்க, மகளாகப்பட்ட மாவிசைக்கு வளர்த்து வரான் பாத்தீங்களா?
ஆமையா,
பிள்ளைய தரையில விட்டா தண்டைக்கால் நோகும் என்று,
ஆஹ் தந்தைக்கா நோகும் என்று,
பூமியில விட்டா பிள்ளைய பொற்பாத நோகும் என்று.
ஐயா நோகும் என்று.
ஏ அப்பா எப்படி வளர்த்து வரான் தெரியுமா பாருங்க.
சரியா போச்சு, அவ்வளவுதான். எப்படி எப்படி?
அந்த பிள்ளையை அப்படியாக வளர்த்து வரும்போது அந்த மாவிசைக்கு பெண்ணாகப்பட்டவள் அவளுக்கு எப்படி எப்படி வளர்ந்து வர தெரியுமா?
ஆமா, எப்படி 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 ஐயா வளர்ந்து வருகிறான்?
பொம்பளை பிள்ளை பாத்தீங்களா ஐயா?
ஆமா, நல்லா கேளுங்கம்மா.
பொம்பளை பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை.
ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதுவும் பொண்ணே பொண்ணு.
மாந்திரவாதி மகளாகப்பட்ட மாவிசைக்கு
ஆமா ஐயா, சரி, மாவுசைக்கு வயசு என்னாச்சு?
வயது என்னாச்சு? பதினாறு வயதாச்சு இந்த மாவுசக்கிக்கு.
ஏ அன்னைக்கு தேதி பதினஞ்சு, நாளைக்கு பதினாறு வயசு ஆச்சு.
ஆமா, இன்னைக்கு பதினஞ்சு, இன்னைக்கு தான் சுதந்திர தினமோ
ஆமா கரெக்டு, அப்படிதான் நினைக்கேன்.
ஐயா. பதினஞ்சாம் தேதி தான் சுதந்திர தினம், ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது ஆகஸ்ட்ல, இது நவம்பர்.
ஐயா பாருங்க, மாந்திரவாதி மகளாகப்பட்ட இந்த மாவிசக்கிக்கு வயது என்னாச்சு தெரியுமா?
சரி, ஆமா. என்னய்யா என்ன என்னய்யா?
அம்மாளுக்கு பதினாறு வயது மாச்சு, வயது மாச்சு, வயது மாச்சு. பருவே நல்ல பெண்ணுமானா, பெண்ணுமானா, பெண்ணுமானா. பதினாறு வயது மாச்சு, வயது வயது மாச்சு. பருவே நல்ல பெண்ணுமானால், பருவே நல்ல பெண்ணுமானால். பதினாறு வயதில பருவே நல்ல பெண்ணுமானால் ஆவிஷக்கி பெண்கோடியா. பதினாறு வயதிலே பருவ பெண்ணானால், ஆளாகினால் பருவமடைந்தால் அந்த மாவிசைக்கு பெண்ணாகப்பட்டவள் பிள்ளை பதினாறு வயதுல பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஆமா ஆமா ஐயா. சரி, ஆமா ஆமா, பதினாறு வயசு வந்துட்டேன்.
அடே அப்ப அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
யாரு இந்த மாவுசைக்கு அழகு? அப்படி அழகு.
ஆமா, அப்பே மாந்திரவாதி தான் பார்க்க பயமா இருக்கும்.
ஆ ஆமா, சில பேர் அழகா இருந்தா பொறாமையா இருக்கும். அக்கா அழகா இருந்தா தங்கச்சிக்கு பொறாமையா இருக்கும்.
அப்படியா
தங்கச்சி அழகா இருந்தா அக்காளுக்கு பொறாமையா இருக்கும்.
ஆ
இப்ப எங்க ஊர்ல நான் தான் ரொம்ப அழகு. எத்தனை பேரு போட்டி பொறாமையில இருக்கான்னு தெரியுமா? ஆமா, துணியை கழிச்சு ரோடு வச்சு கொளுத்திடுவேன்.
அப்படியா?
ஆமா, நிறைய பேர் எனக்கு திருஷ்டி போட்டுருவாங்க.
ஐயா
என்ன தம்பி,
உங்க அழகுலாம் அதெல்லாம் இரு முப்பது வருஷத்துக்கு முன்னால.
அதைத்தான் நான் சொன்னேன். இப்ப நீங்க இப்ப என்ன சொல்றீங்க?
அவ அப்பன் சொல்றீங்களா?
நான் இப்ப சொல்லல, நான் அப்பதான் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சொன்னேன்.
ஏ அப்பா, இந்த மாந்திரவாதி மகள் தான் மாவிசைக்கு.
மாவுசைக்கு பெண்கொடியால்
மாவிசைக்கு வயசு பதினாறு.
பதினாறு வயசு பிறந்திருக்கு.
பதினாறு வயசுல அம்மா பெரிய மனுஷியானா அழகுனா அப்படிப்பட்ட அழகு.
மாவுசைக்கு அப்பேற்பட்ட அழகு.
பார்த்தா இந்த மாந்திரவாதி நம்ம பிள்ளைக்கு நகை நட்டுலாம் போட்டு அழகு பார்க்கணுமே.
ஆமா ஆமா ஐயா.
வீட்டுல பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டுனா அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு நகை நட்டு போட்டு அழகு பார்ப்பாங்க.
ஓ, நகை நட்டு போட்டு பிள்ளைக்கு அழகு பார்க்கணும். பட்ட பிள்ளைக்கு
அம்மா பிள்ளை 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 பெரிய பிள்ளை ஆயிட்டுனா அம்மா அப்பா பிள்ளைக்கு நகை போட்டு அழகு பார்க்கணும்ல.
ஒரு கிராம் தங்கம் இப்ப பன்னெண்டாயிரம் ரூபாயில போய் நிக்கி. நல்லா நகை போடுவோம் பிள்ளைகளுக்கு.
ஏ அப்பா, அப்படி சொல்லாதீங்கண்ணே.
ஆ இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு நகை போட முடியாது, பேர் தான் தங்கன்னு வச்சுக்கிடலாம்.
ஏன் தங்க நகை வாங்கி போட முடியாதோ?
எனக்கெல்லாம் மூணு பேத்தியா இருக்கா.
அப்படியா?
மூணு பேத்தியாளுக்கும் தங்க நகை வாங்க முடியல.
சரி,
ஒரு பேத்தியாளுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
மாரி தங்கம்.
மாரி தங்கம்.
ரெண்டாவது பேத்தியாளுக்கு என்ன பேர் தெரியுமா?
தங்கம் தான் வாங்க முடியல, பிள்ளைக்கு பேரா தங்கம்னு வச்சிருவோன்னு வச்சுட்டாரு.
அப்படி சொல்லுங்க.
அப்ப மூத்த பேத்தியாளுக்கு மாரி தங்கம்.
ரெண்டாவது பேத்தியாளுக்கு என்ன பேர் தெரியுமா?
ரெண்டாவது பேத்தியா பேர் என்ன பேரு?
செல்வ தங்கம்.
செல்வ தங்கம்.
மூணாவது ஒரு பேத்தியா பிறந்திருக்கா, அவ பேரு தான் கனி தங்கம்.
என்ன பேரு? கனித்தங்கம்.
நம்ம தங்க நகை தான் வாங்கி போட முடியல, பிள்ளைகளை வாய் நிறையா தங்கம் தங்கம் கூப்பிடுன்னு சொல்லி பேரு தங்கமா வச்சுட்டேன்.
ஆஹ் எப்படினாலும் அந்த பொட்டை பிள்ளைகளுக்கு தங்கம் வாங்கி போட்டா தனியா நீ கல்யாணத்தை முடிச்சு கொடுக்க முடியும்.
அதெல்லாம் நடக்காது. அதுக்கு எப்படியாவது ஒரு மாப்பிள்ளை வருவான்.
தங்கமே போடாம எந்த மாப்பிள்ளை வந்து கட்டுவான் அவன் பேத்தியால?
எவனையாவது நான் கவுச்சிட மாட்டேன், கோழிக்கூட்டுல கவுத்துற மாதிரி கவுச்சிட மாட்டேன்.
அப்படி ஒரு மாப்பிள்ளை உலகத்திலே கிடைக்க மாட்டான்.
அது ஒரு மாப்பிள்ளை வருவான். யாரு தெரியுமா?
அது யாருயா தங்கமே இல்லாம கட்டிட்டு போற மாப்பிள்ளை?
அந்த மாப்பிள்ளை பேரு தான் ஈனா வானா.
என்ன பேரு?
ஈனா வானா,
தீனாவானா மாப்பிள்ளை. அப்படின்னா
இழிச்சவாய் மாப்பிள்ளை. எப்படியாவது நான் கவுச்சிட மாட்டேன்.
அட பாவமே.
ஒண்ணுக்கு வழியில ஒரு ஆப்பு
அப்ப தங்கமே போடாம ஒரு பிள்ளைய கட்டிட்டு போறான்னா அவனுக்கு பேரு வந்து ஈனாவானாவா?
இருக்கட்டுமே. ஆமா, அவ்வளவுதானே.
ஓஹோ, அப்ப மூணு பேத்தியாலும் ஒப்பி ஒப்பைத்தி விட்டுருவாரு.
சரி, ஆமா ஆமா. ஆனா மாவுசைக்கு அப்படி அல்ல.
ஆனா மாந்திரவாதி மகா மாவிசிக்கு தாயும் தகப்பனும் எப்படிப்பட்ட நகையை போட்டிருக்காங்க தெரியுமா?
சரி ஐயா, எப்படி எப்படி எப்படி
மாவிசிக்கு உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்க நகையெல்லாம் போட்டிருக்கான்.
பிள்ளைக்கு அப்படியே தங்கத்தால அழகுபடுத்துகிறார்கள்.
எவ்வளவு நகை போட்டிருக்காங்க தெரியுமா?
எவ்வளவு நகை போட்டிருக்காங்க?
நான் சொல்லுதை கரெக்டா எண்ணுவீங்களா?
தாய்மார் கரெக்டா எண்ணுங்க.
நான் எவ்வளவு நகை மாவிசைக்கு போட்டான்னு சொல்லுவேன், பாட்டா சொல்லுவேன், நீங்க கரெக்டா எண்ணி சொல்லுவீங்களா?
ஆஹ் சொல்லுவேன் சொல்லுவா.
யாரு கரெக்டா எண்ணி சொன்னாலும் ஐம்பது ரூபாய் கொடுப்பேன்.
ஐம்பது ரூபா பரிசு உண்டு.
கரெக்டா எண்ணி சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
சொல்லட்டுமா? நெத்தி சுட்டி நிலநாதம் ராக்கொடியா தாளம்பூவான் பிஞ்சரம்மா சடையினாதம் செவிட்டு தட்டு உருட்டு தட்டு லோலாக்கு காதில கம்மல்களா கனகரத்ன மாலைகளா அவ கழுத்தினில ஒரு மாங்காய் மாலை, ஒரு மிளகு மாலை, ஒரு சந்தன மாலை, ஒரு கவர்னர் மாலை அடுக்கடுக்கா போடுவாள.
கனகரத்தின மாலைகளா அவ கழுத்தினில ஒரு மாங்கா மாலை, ஒரு மிளகு மாலை, ஒரு சந்தன மாலை, ஒரு கவர்ண மாலை அடுக்கடுக்கா போடுவாளா.
பத்து நல்ல விரல்களுக்கும் பாம்பு கண்ணு மோதிரம்மா,
பத்து நல்ல விரல்களுக்கும் பாம்பு கல்லு மோதிரமா,
பச்சை கல்லு மோதிரம்மா,
பச்சை கல்லு மோதிரமா,
மாணிக்கத்தால் மோதிரம்மா,
மாணிக்கத்தால் மோதிரமா,
மரகதத்தால் மோதிரம்மா,
மரகதத்தால் மோதிரமா,
கைக்கு நெளிவு மோதிரம்மா, அவ இடுப்பினில ஒரு ஒட்டியான பாதத்தில பட்ட கொள்ளுஷா அடுக்கடுக்கா போடுவாளா.
கைக்கு நெளிவு மோதிரமா, இடுப்பதில ஒட்டியானோ, பாதத்தில அப்பா எனக்கே மூச்சு வாங்குற அம்மா, இவ்வளவு நகை இருக்கோ.
அப்படியா
ஆ
அண்ணே? மூச்சு வாங்க தண்ணி குடிங்க.
தண்ணி அப்படியே அடிச்சுட்டேன். தண்ணி அப்படியே குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டீங்களா அடிச்சிட்டீங்களா?
தண்ணி குடிச்சிட்டேன்.
ஓ அப்படியா?
பெண்களுக்கு இவ்வளவு நகை இருக்கு ஐயா.
ஆமாய்யா.
இந்த ஆம்பளைக்கு தான் ஒரு வாட்சி ஓடாத வாட்சி மூணு கிராம் மோதிரம், இவ்வளவுதான்.
ஆ ஆமா
சில நேரம் வெள்ளிக்கொடி இல்லைன்னா அரை. ஆனா பெண்களுக்கு இவ்வளவு நகை இருக்கு பத்தியலா?
ஆமாய்யா.
மாவுசைக்கு உச்சியில இருந்து உள்ளங்கால் வரையும் தங்கத்தாலே அழகுபடுத்துறாங்க. ஏன்னா ஒரே பொண்ணு பாத்தியலா, எல்லாமே அவளுக்கு தானே.
அடேங்கப்பா. ஆமா.
சரி,
இப்ப நான் எத்தனை நகைன்னு சொன்னேன், யாரா என்னல?
இந்த தம்பி தான் கரெக்டா எண்ணிருக்கான்.
எங்க அவன் ஒன்னாம் கிளாஸே மூணு வருஷம் படிக்கான்.
தொண்ணூத்தி ஆறாடா போச்சா, அவன் எப்படி எண்ண முடியும்?
ஐயா இவ்வளவு நகைகளை எல்லாம் அம்மா போட்டிருக்கா பாருங்க.
சரி, என் மாவுசைக்கு கழுத்து நேரம் அள்ளி போட்டிருக்கா.
ஆஹ் நானும் பாதி தான் சொல்லியிருக்கேன், இன்னும் பாதி இருக்கு.
ஆஹ் இன்னும் நகை இருக்கோ?
பாதி நகை தான் சொல்லியிருக்கேன், இன்னும் பாதி நகை சொல்லுவேன்.
இன்னும் பாதி இருக்கு. அடே அப்பா, என்ன
இன்னும் எவ்வளவு நகை தெரியுமா? பாடகம்மன் தண்டை கொள்ளுசா ஈடு கொண்ட மோப்பதுசா பாட. இன்னும் எவ்வளவு நகை?
எவ்வளவு நகை?
பாடகம்மான் தண்டை கொள்ளுசா ஈடு கொண்ட மோப்பதுசா
ஆடகமா தடை கொழுந்தா ஈடு உண்டா புதுசு.
பாடகம்மான் தண்டை கொள்ளுசா ஈடு கொண்ட மோப்பதுசா
வாடகம்மா தண்டை கொடுத்தா ஈடு கொண்டு போகுது.
பத்தரை மாத்து தங்க ஒட்டி ஆனம்மா
ஒண்டி ஒண்டி யானம்மா
அவளை பார்க்க பதினாயிரங்க அவளை பார்க்க பதினாயிரங்க
வேண்டுமா வேண்டுமா வேண்டுமா
தங்க ஒட்டி ஆனம்மா.
ஏ மாக்கு பதினாயிரங்கள் வேண்டுமா
பதினாயிரங்க.
வேண்டுமா?
மூவாயிரம் பொன்பேருமா மூக்குத்தியாம் பவளக்கெல்லாம்
மூவாயிரம் முன்பேருமா மூக்குத்தையாம் பவளக்கெல்லாம்.
மூவாயிரம் பொன்பேருமா மூக்குத்தியாம் பவளக்கெல்லாம்
ஏ மூவாயிரம் முன்பேருமா மூக்குத்தையாம் பவளக்கெல்லாம்.
அவன் மூக்கில ஒரு புல்லாக்க மாட்டினா புல்லாக்க மாட்டினா.
அவன் மாட்டட்டும்.
இந்த புல்லாக்குன்னு என்னன்னு தெரியுமா இருக்காது?
தம்பி உட்காரு, அப்படி உட்காரு உட்காரு. நிறைய பேருக்கு தெரியாது.
எப்பா இப்ப எவ்வளவு பேர் கூட்டம் வெளில பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன? ஆமா,
அவன் மூக்கில ஒரு புல்லாக்க மாட்டினா.
சபாஸ்,
புல்லாக்குன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
மூக்குல போடுறதுனாக்க புல்லாக்குன்னு என்ன தெரியுமா? வாங்க சரத்குமார்
பெண்களுக்கு போடுற நகை அது
YALI TV.
அவர் சொல்றாரு, எனக்கு புண்ணாக்கு தான் தெரியும், புல்லாக்குன்னா என்னன்னு தெரியாதுன்ட்டார்.
கரெக்டு. ஆமா, புண்ணாக்குன்னா கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, மஞ்சள் புண்ணாக்கு, அதான் தெரியும்.
ஐயா ஆம்பளை ஆளுங்களுக்கு தெரியாது, பொம்பளை ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
குறிப்பா தாய்மார்களுக்கு நல்லாவே தெரியும்.
புல்லாக்குன்னா மூக்குல போடுறது நகை.
அது எப்படி போடுவாங்க? மூக்குல போடுவாங்க.
யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், நாங்க சொல்ல மாட்டோம்.
அப்படியா?
ஆமா, சரி,
புல்லாக்குன்னா இந்த பக்கம் குத்துனா மூக்குத்திக்கா, இந்த பக்கம் குத்துனா மூக்குத்தி, இங்க குத்தி இங்க குத்தி நடு சென்டர்ல குத்தி அப்படி உதல கிடுக்கிடுன்னு ஆடும்.
மூக்குத்தி, அது மூக்குத்தி. ஆ ஆமா, அந்த டைம்ஸ் மாதிரி அப்படியே மணி அடிக்கும்.
இந்த நடு சென்டர்ல குத்தி அந்த உதல்ல கிடுக்கிடுன்னு ஆடும்.
ஆ சரி.
அதுக்கு பேர் தான் புல்லாக்கு.
ஓ, புல்லாக்கு புல்லாக்கு.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி தேங்காய் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இல்ல.
ஆ அந்த எள்ளு புண்ணாக்கு மஞ்சள் புண்ணாக்குலாம் கிடையாது.
அப்பேற்பட்ட நகையெல்லாம் போட்டு அம்மா
யாரு இந்த மாவுசிக்கு வெண்கொடியார்?
அந்த மாவிசைக்கு பெண்ணாகப்பட்டவள் மந்திரவாதி பெரும்புலை வளர்த்து பாராம்.
ஆமா,
அப்படி வளர்த்து வரும்போது என்னாச்சு தெரியுமா?
எப்படி எப்படி
ஐயா ஒரு நாள தினமதில
ஒரு நாள தினமதில
ஒரு நாள தினமதில
ஒரு நாள தினமதில.
மாந்திரவாதி பெரும்புடைய
ஏ மந்திரவாதி பெரும்புலையே,
மாந்திரவாதி பெரும்புடைய
மந்திரவாதி பெரும்புலையே,
என்னாதே என்னமல்ல.
என்னோமெல்லாம்.